මගේ තාත්තත් මගේ මාමත් මගේ සීයා යන තුන්දෙනාම කිඩනි අසනීපකින් තියෙන වකුගඩු අමාරුව හැදිලා.
எனது தந்தை, மாமா, தாத்தாவும் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துவிட்டனர். நாங்களும் அச்சத்துடனேயே ஜீவிக்கிறோம்.
අද අපි බයේ ඉන්නේ අපිත් මේ වෙනකොට රෝගීන්ද කියලා අපි දන්නේ නැහැ.
எமக்கு சிறுநீரக நோய் வந்துவிட்டதோ தெரியவில்லை.
கலென்பிந்துனுவெவ ரத்மல்வெட்டிய கிராம மக்களின் கதையே இது. இந்த கிராம மக்கள் சுத்தமான குடிநீரின்றி நீண்ட நாட்களாக அவதியுற்றுள்ளனர். நீண்ட தூரம் நடந்து சென்று குடிநீரை பெற்றுக்கொள்ள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை இவர்களுக்கு. யாரிடம் கூறியும் தீர்வு கிட்டாத விடத்து கம்மெத்த இவர்களுக்காக முன்வந்தது. கம்மெத்தவை வரவேற்க கிராமத்தவர்கள் வழிமேல் வெளிவைத்து காத்திருந்தனர். டாக்டர் ஹெலானி ஜெயசேன, ஹர்ஷ டயஸ், ருகே விஜயரத்ன மற்றும் ரம்சின் ரசாக் ஆகியோர் இந்த திட்டத்திற்கு நிதி பங்களிப்பை வழங்கினர். தொழில்நுட்ப ஒத்துழைப்பு இலங்கை கடற்படையினர்.
පූරෙත්වා පාරමී සබ්බා උත්තමං වේරේන සච්ච.
முதியோர்களின் மனதிற்கு நிம்மதி, நாளைய உலகை எதிர்கொள்ள காத்திருக்கும் சிறார்களின் தாகத்தை தீர்க்கும் ஊற்று. செய்நன்றியுடைய ரத்மல் வெட்டிய மக்கள் தமது அன்பை இவ்வாறு பகிர்ந்து கொண்டனர். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.